அதாவது அந்த காலத்து சினிமா மியூசிக்கில் கர்நாடிக் நல்லா யூஸ் பண்ணியிருக்கா. இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸாக வாசிக்கிறா, மட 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 மடன்னு எல்லாத்தையும் கலந்து பண்ணின்னு இருக்கா. சட்டன் திங்ஸ் வேர்ட்ஸ் எல்லாம் புரிய மாட்டேங்கிறது.
அந்த காலத்தில் வந்து ஒரு சாங் ரெக்கார்டிங் அப்படிங்கும்போது அது ஒரு நாள் ஆகலாம், 2 நாள் ஆகலாம். ஸோ அங்கேயே தான் இருப்பாங்க. அந்த சாங் எடுத்துட்டாங்கன்னா அந்த சாங் முடிக்கிற வரைக்குமே அங்கே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு பார்த்துட்டிங்கன்னா அவங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒரு காப்பி பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ ஒரிஜினாலிட்டி அதுதான் சார். அதனால தான் அவங்கள எல்லாருமே வந்து நம்ம லெஜெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் எனக்கு மியூசிக் தான் மேட்ச் ஆகும். ஸோ ஒரு சோகமாக இருந்தனாலும் எனக்கு வந்து ஒரு சாங் தான், நானே பாடிப்பேன்.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்றை மங்கைக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாஷைகள்.